கேட்டேல அங்கே அதை பார்த்தேல இங்க, எதையோ நினைச்சேன் அதையே முடிப்பேனா? ஆம்பளையா மனசு போல நடப்பேன், இந்த ஆட்டுக்காரி இருக்கேன். வாங்கண்ணா.
சும்மா வாங்கோனா வாங்கோனா சும்மா வாங்கோனா.
மடிசாரு புடவைக்கு இல்லாத அழகா எனக்கு என்ன போறசா. மூக்கு இருக்கு, மொழி இருக்கு, மூக்கு இருக்கு, மொழி இருக்கு, அழகிலையோ
இல்லையோ உனக்கு.
வசியம் பண்ணட்டுமா வாங்கண்ணா. இங்க வா.
எதுக்கு இவ்வளவு சிரமம், இவ்வளவு பெரிய குடமா எடுத்துட்டு வர்றது? கஷ்டமா இருக்கா இல்லையா?
மாமா என்னைய ரொம்ப வெயிட்டானாலும் தூக்க சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா.
பால் குடம் எடுத்துட்டு போறேளா?
நான் பால் குடம் எடுக்கலை.
ஆ,
எனக்கு குழந்த பிறந்தா நான் பால் குடம் எடுப்பேன்.
குழந்தை பிறந்தா பால் குடம் தானா? சரி, அதை விடுங்க.
ஆ
சரி, அதை விடுங்க, கையில் வச்சு சம்மதிச்சா இருக்காது.
ஆ
கொடுங்க கொடுங்க கொடுங்க, இறக்கி வச்சு.
நான் மாமா காடி தான் வச்சிருக்கேன்.
சரி, சரி போனாய. என்ன சொல்ற? யார்கிட்ட வந்து சொல்லிட்டு இருக்க? அறிவில்லை உனக்கு? நீங்க சொல்லுங்க.
என்ன மாமா சாட பேசுறியா?
இல்லை, என்ன சொன்னேன்? யார் வச்சிருக்க?
மாமா காடி தான் வச்சிருக்கேன்.
ஓடிச்சு பா, அங்கிட்டு பா. அதை கொண்டாங்கம்மா.
நான் மாமாவுக்கு தான் கொடுப்பேன்.
சரி, கொடுக்கலாம். கீழே
நான் அவருக்காண்டி தான் காய்ச்சி கொண்டு வந்திருக்கேன்.
நீங்கள் சீக்கிரம் கொடுங்க, இல்லை ஊரில் உள்ள நாய் ஊரா வந்துடும்.
ஆ ஆ நான் தரமாட்டேன், மாமாவுக்காண்டி தான் வச்சிருக்கேன்.
நான் சொல்றேன், நீங்கள் என்ன போட்டு காய்ச்சி கொடுத்தாலும் அந்த ஆளுக்கு வகுத்தால தான் போகும். நான் சொல்கிறேன்,
இதில் பாதாம் பால், பிஸ்தா, முந்திரி பருப்பு இதெல்லாம் போட்டு வச்சிருக்கேன்.
அவர் மஞ்சள் மாத்திரை தேடி போயிருக்காரு.
எதுக்கு வயித்தால போகுது அவருக்கு?
சொன்னால் புரியாது உங்களுக்கு. அது ஐயோ, உங்களை நினச்சா எனக்கு பாவமாக இருக்கு மேம்.
ஏன் எனக்கு பத்து குழந்தை பெத்து தரேன்னு சொல்லியிருக்கா.
உங்களுக்கு சரி ஆசை இருக்குது அமைச்சராகணும்னு, சாதகத்தில் சாக்கடை தள்ளணும்னு தான் இருக்கே, அப்புறம் என்ன செய்ய முடியும்?
மாமா மாதிரியே ரெண்டு குழந்தை, என்னை மாதிரி எட்டு குழந்தை.
இப்படி தாடியோடு பிறந்துச்சுன்னா எப்படி இருக்குன்னு பாருங்க. ஓ, கன்றாவதியாக இருக்கு. நான் சொல்கிறேன் கேளுங்க மாமி, உங்கள் நிலைமை நினச்சா எனக்கு வேதனையாக இருக்கு.
அப்படிலாம் இல்லை, நான் ரொம்ப சந்தோஷமா இருக்கேன். மாமா என்னை கோயிலுக்கெல்லாம் கூட்டிட்டு போறேன்னு இருக்கா, குழந்தை வைக்கணும்னு.
அந்த ஆள் யாரையோ நினச்சி வாழா வெட்டியா இருக்கியா, அந்த ஆளையே நினச்சி வாழ்க்கையே வெட்டியா கிடக்க, புழங்காமையே பழசா போகுதுன்னு சொல்லிட்டு இருக்கேன், கேட்க மாட்டாரா?
வாழாம இருக்கு.
ஒன்று ஒன்றா கலண்டு விழுது பாருங்க.
அதுக்கு தான் அந்த ஆளை பற்றி பேச இந்தாங்க, இது மாட்டுக்காத கொடுங்க.
இல்லை மாமா தான் இதெல்லாம் சரி பண்ணா.
ஆமாம், அந்த ஆள் ஐயரா ஆச்சாரியா நான் கேட்குறேன்.
இங்கே இருங்க.
இதை சரி பண்ணுறதுக்கு நான் சொல்கிறத கேளுங்க.
ஏன்டா அம்பி என் மேலே கோபம்? ம்.
இந்த ஆள் என்ன தப்பு பண்ணுறாருன்னு உங்களுக்கு தெரியுமா?
என்ன தப்பு பண்ணுறா?
உங்களை நினைச்ச எனக்கு பாவமாக இருக்கும் பாருங்க. ஆளில் குறைச்சலா, அழகுல குறைச்சலா, உங்கள் அன்னத்தில் குறைச்சலா, உங்கள் எண்ணத்தில் குறைச்சலா, உங்கள் கிண்ணத்தில் தான் குறைச்சலா?
ஏன்? ம். ஆ
வெள்ளி கிண்ணமாக அடுக்கி கொண்டு வந்தீங்களே பிறந்த ஆற்றுலேருந்து.
ஆ
ஆனால் அந்த கெழுட்டு போய் உங்களுக்கு துரோகம் பண்ணலாமா?
எனக்கு என்ன துரோகம் பண்ண? எனக்கு துரோகம் பண்ண மாட்டாரா?
ம், இப்படியே நினச்சிக்கிட்டே தெரிய வேண்டியதான்.
ஏன் ஏன்டா ஏன்டா அம்பி
புரியாத கிழட்டு பையன் என்ன பண்ணுறான்னு தெரியுமா?
என்ன பண்ணுறான்?
புல்லுக்கட்டு கருப்பாக இருக்கால்ல, அவள் எப்பவும் புல்லுக்கட்டு எங்கே போடுவான்?
ஆமாம், கொல்லப்புறம் போடுவா.
நேற்று நடு வீட்டில் போட்டான்.
நீ எடுத்து வெளியில் போட்டியா?
ஷோ, சொல்கிறத புரிஞ்சுக்குவீங்கன்னு பார்க்குறேன், புரிஞ்சுக்க மாட்டேங்கிறீங்க.
ஏன்டா?
நேற்று நீங்கள் ஆலயத்துக்கு போயிட்டேன்.
ஆமாம்.
நான் வீட்டுக்கு பின்னாடி உட்காந்து கொட்டையை பிடிச்சி ஆடிட்டு இருக்கேன்.
எதா?
மாட்டுக்கு பருத்தி கொட்டை.
ஆ
அப்புறம் ஆள் இல்லையே, நான் தானே செய்ய நல்லா வேலையணும் ஆட்டின்னு இருக்கேன்.
ஆ சும்மா தானே இருக்கு.
திடீர்னு கொல்லப்புற சேரவதில் ஒரு சத்தம் கேட்குது, டக் டக் டக்.
என்ன சத்தம்?
என்னடா அது, மாமி இங்கே இல்லை, நம்மளும் இங்கே வேலை பார்த்துருக்கோம், நம்மளை தவிர யார் டொக்கு போடுறது அப்படின்னு சத்தம் ஆகிட்டு டொக்கு டொக்கு சத்தம் போடுறது யாரா?
ஆ ஆ
அவன் கையை அலம்பிட்டு போகிறேன். மாமா எனக்கு முன்னாடி தவ்வி போய் கதவை திறக்கிறான் டைம் அப்படின்னு.
யாராவது கதவை தட்டியிருப்பாங்க.
அதான் தட்டினதா யாருன்னு அப்புறம் தான் தெரிஞ்சு.
ஆ
புல்லுக்கட்டு கருப்பாயி அங்கே நிற்கிறா கொல்லப்புறத்தில். பார்த்தார்ல மாமா, அங்கிட்டு இங்கிட்டு சுற்றி பார்க்குறேன்.
ஆ ஆ
அப்படி பார்த்துட்டு, கருப்பாயி வந்துட்டியா? இப்போ நீங்கள் தான் கருப்பாயின்னு வச்சுங்களேன், ஒரு பேச்சுக்கு சொல்கிறேன்,
ஆ
நான் நடந்ததை சொல்லணுமா வேணாமா?
சொல்லணும்.
நீங்கள் தான் இப்போ கருப்பாய், நான் தான் மாமா, புரியுதா?
நான் கருப்பாய் மாமா. ஆ ஆ
வாடி, உங்களை கூப்பிடல மாமி.
அபி, அவங்க வீட்டு விஷயம் நமக்கு எதுக்கு?
ஆ
நீங்களாம் வேலையை பாருப்போம்.
நாம போங்க எனக்கு.
ஆ அம்பி அம்பி சொல்கிறேன் அம்பி.
சும்மா.
ஆ மாமா என்ன பண்ணான்னு சொல்கிறோம்.
இப்போ நீங்கள் கருப்பாய் கே சொல்கிற கேளுங்க. மா அவன் கருப்பாய் இப்படி தள்ளிலாம் விடலை தெரியுமா? நீங்கள் மாமிங்கிற எண்ணத்தை அழிச்சிருங்க.
எதாரா?
இப்போ நீங்கள் மாமி இல்லை, நீங்கள் கருப்பாய், புரியுதா?
ம் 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 ஆ
நான் மாமா, நான் அம்பி இல்லை. வாடி மாமா அங்கே செஞ்ச சொல்கிறேன், நான் சொல்ல வேணாமா?
ஆ சொல்கிறேன் சொல்கிறேன். சரி சரி.
வாடி கருப்பாய்.
ம் தொடாம பேச.
அப்புறம் போங்க.
ஆ
அந்த ஆள் தொடர பேசுனா நான் ஏன் சொல்கிறேன்? அந்த ஆள் செஞ்சே தானே சொல்கிறேன். ஆ சொல்ல வேணாமா?
ஆ சொல்லுங்க.
ம் கருப்பாயி ஒன்றும் சொல்லக்கூடாது, பேசாமல் நிற்கணும். கருப்பாய் அப்படி தான் நின்றா. மாமி ஆலயத்துக்கு போயிருக்கா, தைரியமாக இருக்கு வாடி.
ஆ ஆ வாடாம்பி.
அப்புறம் சொல்ல மாட்டேன் போங்க நடக்குதா. வாடி உள்ள வாடி.
எங்க உள்ள?
நான் இல்லை அங்கே அவ கூப்பிட்றா அப்படி உள்ள வாடி.
ஆ, படத்தை கட் பண்ணாமல் ஓட்டுங்க.
ஆ ஊட இப்படி கட் பண்ணிங்கன்னா எனக்கு வராது அப்புறம் தெரியுமா? நல்ல மூடு ரொம்ப லவக்கணும் தள்ளி விட்டுறீங்க. அப்புறம் அப்புறம் மறுபடியும் ரெடி பண்ணுறதுக்குள்ள எனக்கு பெரிய பிரச்சனை.
எப்போ பார்த்தா இப்படி தாண்டா காமெடியாவே பேசுவேன்.
அச்சோ எனக்கு என்ன சொல்லாட்டு போகிறேன், நான் போகிறேன் அப்படி வாடி.
ஆ
நம்ம உள்ளே கூப்பிட்டு கட்டி பிடிச்சிருந்தோ சும்மா கொஞ்ச நேரம் சரியா போகும்.
ஆ
இப்போ நீங்கள் மாமி இல்லை, நீங்கள் மாமி இல்லை, நான் சொல்கிறேன், நீங்கள் கருப்பாயி, புரியுதா?
இதான் ஜாக்குன்னு கட்டி பிடிக்கிறது அப்பா.
கருப்பாயி காலக்கலப்பு சொல்கிற கேளுங்க.
ஆ
அவர் கூப்பிட்டு இவங்க அப்படி கட்டி பிடிச்சி என்ன சொன்னா தெரியுமா?
எப்படி?
ஏ ஓ
சொல்லட்டா வேணாமா?
சொல்லு, ஆனா முத்தம் கொடுக்காம சொல்லு.
நானா கொடுத்தேன், அந்த ஆள் கொடுத்தாங்கிற அப்புறம் ஏங்க
ஆஹா, மாமா கொடுக்க மாட்டா. ஏய், மோந்து பார்த்துட்டு இருக்காம.
அப்படின்னு அப்படி கொடுத்துட்டு மாமி மாமி நகர்ந்துடக்கூடாது.
அவ என்ன நினைக்கிறான்னா இங்கே கொடுத்தது இல்லை அங்கே இங்கே கொடுக்க போறான்.
அப்புறம் போய் உங்க பீரோலை திறந்து, பீரோல் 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 இருக்கு இல்லையா, பீரோலை திறந்து உங்க பிறந்தாத்துலேருந்து கொண்டு வந்து சுங்குடி புடவை, அது மனுஷா பெரிய புடவை வேணாம், அதை எடுத்து முழுசா வாட்டை கொடுத்தா நீங்கள் கண்டுபிடிச்சிட்டு வேணாம்.
என்னது என் காதுல வேற மாதிரி விழுந்தது. ஆ ஆ ஆ ஆ
ரெண்டா டர்ன்னு கிழிச்சா, பாதியை மடித்து பீரோலில் உள்ள வச்சுட்டா, பாதியை அவாட்டை கொடுத்துட்டா.
குளிச்சு ஆ
நான் சொல்கிற சந்தேகமாக இருந்தால் விறுவிறுன்னு ஆற்றுக்குள்ளே போங்க, சேலை தூக்கி பாருங்க, பீரோலுக்குள்ளே இருக்க சேலை தூக்கி பாருங்க, கிழிஞ்சிருக்கும்.
ஆ போய் என்னது? ஆ
இன்னும் சந்தேகம்னா நேராக கருப்பாய் ஆற்றுக்கு போங்க, அங்கே சேலை தூக்கி பாருங்க, அங்கேயும் கிழிஞ்சிருக்கும். சேலையை தூக்கி கொடுத்துட்டு மொச்சு மொச்சுன்னு அப்படி முத்தம் கொடுக்குறான் தெரியுமா?
ஏன்? ஆஹா, மாமா கொடுக்க மாட்டார். எனக்கே கொடுத்ததுல அவர் எப்படி கொடுப்பார்?
அதுதான் எனக்கு அந்த வயிற்று வச்சுதான் இங்கேயே கொடுத்ததில்ல. அட நானாவது அதை பார்த்துருப்பேன் கண்ணார.
ஆ?
அந்த ஆள் அங்கே போய் செய்கிறான். இதை நீங்கள் கண்டித்து வைக்கல, இது நாளைக்கு வேற மாதிரி போய்க்கிறேன்.
வேற மாதிரினா எப்படி போவோம்?
கருப்பாயாத்துல போய் அவள் செட்டில் ஆடுவான்னு சொல்கிறேன், புரியுதா?
ஐயோ
இல்லைன்னா உங்களை கருப்பாயாத்துக்கு அனுப்பிச்சுட்டு அவளை கூப்பிட்டு இங்கே செட்டில் பண்ணிடுவா, புரியுதா? நீங்கள் கடைசியில் பின் குஷம் கட்டணும், அவள் மடிச்சா கட்டுவா, பார்த்துக்குவா.
ஐயோ, அம்பி அம்பி அப்படிலாம் எதுவும் நடக்கக்கூடாது அம்பி.
கூப்பிட்டு கண்டிச்சு வைங்க. ஆனால் இந்த விஷயத்தை உங்களண்ட நான் தான் சொன்னோம்னு சொல்லக்கூடாது,
அதை மட்டும் மெயின் பாயிண்ட்.
நான் சொல்ல மாட்டேன்.
சொல்லக்கூடாது.
ஆனா மாமா கிட்ட நான் எதையுமே மறைக்க மாட்டேனே.
சூப்பரு.
மண்டையில் நறுக்குன்னு கொட்டி போடுவேன்.
ஆ மாமி கிட்டப்புடா.
அவர் சொல்கிறேன் தெரியும், என்ன தெரியாம இருக்கு, அவர் சொல்கிறத புரிஞ்சுக்கல என்ன அர்த்தம்?
மாமி மாமி நல்லா இருக்கணும்னு சொன்னா
உங்க நான் உங்கள் வாழ்க்கையை கெட்டு போகக்கூடாதுன்னு சொல்கிறேன், புரியுதா?
ஆ ஆ
கண்டிச்சு வைங்க. மாமா வர்றா, கவனிங்க, விட்டுறாதே மாமா.
ஆ எனக்கு பொண்ணு
போடலையா?
ஆமா சொல்லிருங்க அரிய.
போடலையா?
ஆமா
இங்கே மாமியாக நடித்துக் கொண்டிருக்கும் ராணி மாமி அவர்களுக்கு இங்கே ஆடை அணிவித்து கௌரவிக்கிறார்கள் கிராமத்தின் சார்பில்.
ம்
யாருக்கு மாமியா?
மாமியாக மாமியாக
பொன்னாடி இந்த கிராமத்தார்களுக்கு விழா குழுவினர்களுக்கு ரொம்ப நன்றி. நன்றி எந்த வணக்கம்.
ம்
மாமா வர்ற சத்தம் கேக்குது.
சரியா இருக்கா? அது ஊத்துற மாதிரி இருக்கா? இல்லை இல்லை இருக்கா. வாங்க மாமா, வாங்க வாங்க வாங்க.
ஆ, வந்துட்டாளா?
கலண்டு விழுற மாதிரி இருக்கான், சீக்கிரம் வாங்க.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா,
வருவேன் வருவேன், வாங்கோ.
காண கருங்குயிலே கச்சேரிக்கு வரியா வரியா.
வரல.
வரனே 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 வரனே.
ஏ செல்லம், நீ பால் சாப்பிட்டுக்கோ,
என்ன செல்லம்? நான் ஒன்னும் பால் சாப்பிட்டேன், எனக்கு தான் நீங்க பாலா கொடுத்துட்டு இருக்கீங்களே.
பால் சாப்பிட்டுக்கோ, பழம் சாப்பிட்டுக்கோ,
ஒண்ணு நான் பழம் சாப்பிட வேணாம், பால் சாப்பிடவும் வேண்டாம்.
வெண்ணு வச்சு வெண்ணு வச்சு குளிச்சுக்கோ.
தேவையில்லாம என்கிட்ட பேச்சுவார்த்தை வச்சுக்காதீங்க. ஆ ஏன் என்ன என்ன பண்ணிட்டு இருக்கிய?
எப்படி என்னடி
நான் இல்லாத போது நீங்க என்னென்ன சேட்டை பண்ணிருக்கீங்கன்னு எனக்கு என்ன தெரியாமையா இருக்குது?
என்னடி நான் என்ன சட்டம் பண்ணேன்?
ஆ, என்ன சேட்டை பண்ணலையா?
நான் என்ன நான் என்ன சட்டம் பண்றேன்? சேட்டை பண்ற வயசானி இல்ல, சேட்டை பண்ற வயசானிக்கு ஆமா, என்ன சேட்டை பண்ணேன்?
ஏன்னா தேவையில்லாம நீங்க பேசிட்டு இருக்கீங்க. இங்க பாரு, நீங்க தான் சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க. நானா சேட்டை பண்ணிட்டு இருக்கேன்? நீங்க தான் சேட்டை பண்ணிட்டு இருக்கீங்க. ஆ,
நான் என்ன உதவி பண்ணேன்? என் மேல என்ன தப்பு இருக்கிறது?
அப்ப என் மேல என்ன தப்பு இருக்கு? என் மேல என்ன தப்பு இருக்குன்னு ஒரு தப்பு நீங்க சொல்லுங்க.
புரிஞ்சுடுத்துடியே.
ஆ, எனக்கும் புரிஞ்சிருச்சு.
நீ பண்ண நீ பண்ண தப்ப மறைக்கிறதுக்காக என் மேல,
நீங்க பண்ண தப்ப மறைக்கிறதுக்காண்டி தான் நீங்க அப்படி பண்ணிட்டு இருக்கீங்க.
அதனாலதான் என் மேல நீ அபாட்டமா நீ பலி சுமத்திட்டு இருக்க.
நான் ஒண்ணும் பழி போடல, நீங்க தான் பழி போட்டுட்டு இருக்கீங்க.
எனக்கு தெரியும்.
எனக்கும் தெரியும்.
என்ன தெரியும்?
உங்களுக்கு என்ன தெரியும்?
என்னடி தெரியும்?
என்ன தெரியும்னு கேக்குறேன்.
எனக்கு நானும் போன
நானும் போன
என்ன நினைச்சிட்டு இருக்கேன்?
காலம் போன கடைசியில வீட்டுல தில்லு துள்ளி குதிச்ச கதையெல்லாம் இருக்கு.
இந்த முடியலையே நமக்கு இருக்கு இந்த வேலை.
ஏண்டே எனக்கு தெரியாம ராமானுஜ ஐயங்காரத்துல போய் படுத்தியா?
நீங்க போய் சேலையை தூக்கி கொடுத்தேலா?
மாமா சேலைய தூக்கிண்டு கொடுத்தேனா?
ஆமா, நீங்க தான் சேலையை தூக்கிட்டு கொடுத்தேலாம்.
ஏண்டி உன் சேலையே தூக்குறது இல்லையே, ஏண்டி கருப்பாயி புடவைய போய் தூக்க போறேன்
நீங்க கற்பாய்க்கு தூக்கி கொடுத்தேலாம்.
அப்படின்னு யாரு சொன்னா? யாருடி சொன்னா?
சொல்லிடாத அம்பிதான் சொல்லிடாத.
நான் சொல்லடா அம்பி.
என்னடி அங்க என்ன பார்த்துட்டு இருக்க? அது சிலை வச்சிருக்கோம், நாளைக்கு தான் திறப்பு விழா.
இல்ல அம்பி எதுவும் சொல்லக்கூடாதுன்னு சொல்லியிருக்கா, நான் சொல்ல மாட்டேன்.
எனக்கு தெரிஞ்சு படுத்து அப்ப நீ போய் படுத்திருக்க, அதனாலதான் நீ சொல்ல மாட்டேன்னு சொல்ற.
நீங்க அப்ப தூக்கி கொடுத்திருக்கீங்க, அதனாலதான் நீங்க சொல்ல மாட்டேங்கிறீங்க.
யார் உனக்கு சொன்னது? யார்?
நான் அம்பின்னு சொல்ல மாட்டேன்.
அம்பி கிட்டு தான் சொன்னானா?
நான் சொல்ல மாட்டேன். நான் சொல்லலடா அம்பி, நான் சொல்லலடா அம்பி.
அந்த சண்டாள பாவன்னா பீனாத்தான் எனக்கு சொன்ன.
உன்னைய நான் காட்டி கொடுப்பேன்.
ஏண்டா அபேஷ்டோ? ஆஹா, ஏய் பாரு, எம்பெருமான் முருகப்பெருமான்.
என்ன முருகனுக்கு வாய் நெளியுது?
கரண்ட் ஷாக் அடிச்சா நாய் இப்படித்தான் வாயை நெளிக்கும்.
வாழ்க வாழ்க.
ஏன்னா நீங்க கருப்பாய்க்கு முத்தம் கொடுத்தேலா?
எதிரி ஏண்டி நேக்கு வாங்கி இருக்கிற எப்படி?
கருப்பாய்க்கு
ஏண்டா என்னடா காரியம் பண்ண?
புடவை தூக்கி கிழிச்சேலா?
நான் கேட்குறேன்,
டேய் நாண்டுகிட்ட சாகுற மாதிரி கேட்கணும்.
நான் கேட்குறேன்,
ஏன்னா நீங்க கொடுத்தே, ஏன்னா நீங்க கொடு.
நான் கேட்குறேன்ல. அங்கே போய் படுக்கல,
நான் படுக்கலையே,
நல்லா கேளு. சபா சபா சிங்கம் கொண்டு நல்லா கேட்கணும்.
அது ஏன் குண்டி
சரி சரி சொல்லு, கேளு, நல்லா கேளு.
நான் படுக்கல தம்பி, படுக்கல
படுக்கல? நீ போய் எங்கள் சேலை தூக்கல,
தூக்கலாம்.
தூக்கலடா, தூக்கல, படுக்கல, பார்க்கல.
படுக்கல.
யாரு?
பார்க்கலையா? அப்புறம் ஏன்டா எங்களை வந்து இப்படி வம்பிழுத்துட்டு இருக்க?
மாமா கந்திஷ்டி அக்ராருமே உங்களை பார்த்து திருஷ்டி பண்றா.
ஆஹோ,
மாமிக்கு இவ்வளோ இளமையா இருக்கு வயசு, மாமா இவ்வளோ வயசானாலும்
நீ தள்ளி நில்ற.
ஏன்னா
ஆமா, நம்ம ரெண்டு பேரும் பண்றத பார்த்தானே அவளுக்கு.
ஓடுச்சு பா போ அங்கிட்டு போ, சு
உங்களுக்காண்டி நான் பால்லாம் கொண்டு வந்த தெரியுமா?
சீ நாயே போ அங்கிட்டு போ.
அவனே குடிச்சுட்டான் மாமா.
மாமா இங்க உட்காந்து
அவன் அவன் அப்படித்தான் நல்லா குடிப்பான், முடக்கு முடக்குன்னு. ஆமா ஆமா ஆமா.
நம்மளுக்கு உங்களை மாதிரியே ஒரு
நான் ஒரு மனுஷன் நிக்கிறேன்ல.
என்னடா ஏண்டா ஒரு மாத்தைக்கு ஒரு காத்தான் அவளை தொட போறேன், அது உனக்கு புரியலையா?
ஆ நான் ஒரு வயசு பையன் பக்கத்துல இருக்கிற அறிவு வேணாமா?
என்னத்துக்கு நிக்கிற, போய் தொலைய வேண்டியதானே.
அப்படியா அம்புஜா மாமி சொல்லவா?
போ.
என்னடா அம்பி?
அது அது ஒண்ணு இல்ல
அம்பி நீ சொல்ற என்கிட்ட எதையுமே நீ மறைக்க
இல்ல, அம்புஜ மாமி வேலைக்கு வர்றாளா, அது அது வேலைக்கு சேர்த்துக்கலாமான்னு கேட்டான். அது அப்புறமா பேசிக்கலாம்.
வேலை நீ வேலை செஞ்சே சொல்லவா?
என்னடா சொத்து
ஏன்னா என்ன வேலை செஞ்சில்
இல்ல.
அதை விடுங்க, இப்போ நம்ம குடும்ப பிரச்சனை அப்புறம் வச்சுக்கோ.
ஆ சரி,
அது என்ன காசை காசு இல்லாமல் பணத்தை பணம் இல்லாமல் போட்டு வாங்கணுமே இந்த சந்தி மாமி.
நம்ம குடும்ப பிரச்சனை
விடிஞ்சா சிரார்த்தம்.
ஆ அந்த அம்மா உட்காந்துருக்கு.
இங்க எவ்வளவு வேலைகள் இருக்கு, இந்த வேலைகள் எல்லாம் எவன் பார்ப்பேன்?
நீங்க தானே வாங்கினேன், அப்ப நீங்க தான் கேட்கணும்.
ஏண்டா இந்த அகத்துல இருக்க வேலையெல்லாம் எவன் பார்ப்பேன்?
நீயும் பார்ப்பேன் நானும் பார்ப்பேன், வேற யாரும் பார்ப்பேன்.